என்னிடம் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இது என்ன தமிழ்நாடா அல்லது கொலைநாடா அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே போல டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நாளைக்கும் குறைந்தது 3லிருந்து 5 கொலைகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று மட்டும் ஒரே நாளில் 3 கொலைகள் நடந்திருக்கிறது. கடலூர் மாவட்டத்தில் அதிமுகவினுடைய பொறுப்பாளர், சிவகங்கை மாவட்டத்தில் பாஜகவினுடைய பொறுப்பாளர், அதே போன்று கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு பேரூராட்சி பெண் கவுன்சிலர் உஷாராணியின் கணவர் ஜாக்சனை சரமாரியாக ஒரு கும்பல் வெட்டி கொலை செய்திருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டில் ஒரே நாளில் 3 அரசியல் கொலைகள் நடந்திருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியில நடக்கின்ற அவலங்களை யாரும் கேள்வி கேட்காதீங்க. மருத்துவர் ராமதாஸ் ஐயா முதலமைச்சரை நோக்கி ஒரு கேள்வி கேட்டாரு. 10.5 விழுக்காடு என்ன உங்க அப்ப மூட்டு சொத்தா? உங்க அப்ப மூட்டு சொத்தையா நான் கேட்டேன்? எங்களுடைய மக்களின் உரிமையைத்தானே நான் கேட்டேன்னு ஒரு வார்த்தையை கேட்டுட்டார். திமுகவினுடைய ஐடி விங்கு அப்படியே பொங்கி எழுந்து எல்லாருக்கும் பைத்தியமாகி போய் வெறியேறி போய் எல்லாரும் போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல விழுந்து கிடக்குறாங்க, நாய்க்கடி ஹாஸ்பிட்டல்ல. ஏன்னா ஒட்டு மொத்தமா திமுகவினுடைய ஐடி விங்கே வந்து வெறியேறி போய் கிடக்கு, நாய்க்கடி வெறி. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு வார்த்தை மருத்துவர் ஐயா கேட்டதால ஒட்டுமொத்த ஐடி விங்குமே வெறியேறி போய் நாய்க்கடி ஹாஸ்பிட்டல் போய் விழுந்து கிடக்குறாங்க. எல்லாருக்கும் தொப்புல சுத்தி 10 ஊசி போட்ட காலம் மாறி போனதுனால இப்பொழுது எல்லாருக்கும் டெய்லி ஒரு ஊசி, 10 நாளைக்கு 10 ஊசி போட்டா ஒரு அளவுக்கு அந்த நாய்க்கடி வெறி வந்துட்டு கண்ட்ரோலுக்கு வந்துருமா. அதனால இப்ப எல்லாரும் நாய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனவங்க பல பேர். சில பேர் இன்னும் காணொலியில உட்கார்ந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. நேத்து கூட இந்த குடியாத்த குமரன் வந்துட்டு காணொலியில வெறி ஏறி போயிட்டு கள்ளச்சாராய பானையில போய் தலையை விட்டு வெறி மண்டைக்கு ஏறி உடல் முழுக்க வெறி ஏறி போய் அவனை காப்பாற்றவே முடியாதுன்ற நிலையில கோமாவில் இருக்கிறதா சொல்றாங்க அந்த குடியாத்தம் குமரன். அந்த அளவிற்கு மருத்துவர் ஐயாவுடைய ஒரு வார்த்தையே வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய ஐடி, தமிழ்நாட்டில் இருக்கின்ற திமுகவின் ஐடி விங்கு டோட்டலா வெறியேறி போய் கிடக்கு. அதனால தமிழ்நாட்டில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த படுகொலைகள் எல்லாம் பத்தி பேசுற அளவுக்கு தமிழ்நாட்டில் ஊடகங்கள் இல்லை. ஏன்னா எல்லா ஊடகங்களும் ஏற்கனவே வெறியேறி போய் கோமாவில் கிடக்கு. இப்ப எல்லாருக்கும் வன்னியர் போபியா உச்சிக்கு ஏறி போச்சு. அந்த மாதிரி நிலைமையில ஊடகங்கள் இருக்கிற இந்த நேரத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் கொலையாளிகள் சுதந்திரமாக செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் பொதுமக்களை நான் வேண்டி கேட்டுக்கிறது, எல்லோருமே தற்காப்போட இருங்க, மிக மிக எச்சரிக்கையா இருங்க, ரொம்ப உஷாரா இருங்க. ஏன்னா எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. எது நடந்தாலும் கேட்கறதுக்கு இங்க நாதி இல்லை. காவல்துறை வந்துட்டு உங்களுக்கு பாதுகாப்பா இல்லை. ஏன்னா சட்டம் ஒழுங்க பாதுகாக்கின்ற நிலையில தமிழக காவல்துறை இல்லை, தமிழக அரசும் இல்லை. ஏன்னா தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். தருமபுரியில ஒரு பிரியாணி கடையில வேலை செஞ்சுட்டு இருந்த முகமது ஆசிக் அப்படிங்கிற ஒரு இளைஞனை 4 இளைஞர்கள் போயிட்டு சரமாரியா அந்த ஹோட்டலுக்குள்ளவே போட்டுட்டாங்க. ஒருத்தன் குத்துறான், இன்னொருத்தன் இரும்ப கம்பி எடுத்து அடிக்கிறான். அந்த ஆசிக்கை கொலை செய்த 4 பேர் வந்துட்டு இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த 4 பேருமே சேலம் மாவட்டம் ஓமலூரை சேர்ந்தவர்கள் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கிறது. இவர்கள் வந்துட்டு இந்த ஆசிக் அப்படிங்கிற அந்த இளைஞனை அந்த ஹோட்டலுக்கு உள்ள நுழைஞ்சு குத்தி கொண்டதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா காதல் தான் காரணம்னு சொல்றாங்க. இவர் இஸ்லாமிய இளைஞன் முகமது ஆசிக்கு. இவன் காதலித்த பெண் அப்படின்னு சொல்றது வந்துட்டு பறையர் சமூகத்தை சார்ந்த பெண் அப்படின்னு சொல்றாங்க. பறையர் சமூகத்து பெண்ணை காதலித்ததால உனக்கு என்னுடைய தங்கச்சி கேக்குதாடா அப்படின்னு சொல்லிதான் அந்த பெண்ணினுடைய அண்ணன்கள் தான் போயிட்டு இந்த ஆசிக்க வந்துட்டு அவனுடைய வேலை செய்யற ஹோட்டல்லே இரவு 9:30 மணிக்கு போயிட்டு சரமாரியா போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா சரமாரியா குத்திட்டாங்க, இரும்பு கம்பியால தலை மேல அடிச்சு உடைச்சிட்டாங்க தலையெல்லாம். அந்த ஹோட்டலுடைய உரிமையாளர்கள் வந்து அதை தடுக்க போன போது ஹோட்டல் உரிமையாளர்கள்லாம் கத்தியை காட்டி மிரட்டி இவனுங்க அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டானுங்க. உடனடியா வந்துட்டு ஆசிக்க வந்துட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போன வழியிலேயே அவர் வந்துட்டு இறந்து போறார்.
இது நடந்து இன்னைக்கு 4 நாள் ஆகி போச்சுங்க. எந்த ஊடகம்னா இந்த செய்தியை பேசி இருக்கா அப்படின்னு நீங்க போயிட்டு ஊடகங்களை பாருங்க. தமிழ்நாட்டில் பிரதான ஊடகங்கள் Sun TV, Thanthi TV, Sathiyam TV, Kalaignar TV, Polimer TV, எல்லா டிவிகள்லையும் போய் பாருங்க. இந்த கொலை கேஸை பற்றி எதுனா ஒரு விவாதம் நடந்திருக்கான்னு போய் பாருங்க. நீங்க கடலூர் மாவட்டத்தில் அதிமுகவினுடைய பொறுப்பாளரை சரமாரியா வெட்டி கொன்னுட்டாங்க. எத்தனை ரியாக்ஷன் நடந்தது தமிழ்நாட்டில், எத்தனை காட்சி ஊடகங்கள்ல அந்த செய்திகளை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தில் காங்கிரஸ் கவுன்சிலருடைய கணவர் ஜாக்சனை சரமாரியா வெட்டி கொண்டு இருக்காங்க. எத்தனை ஊடகங்கள் இதை பேசி இருக்கிறது நீங்க போய் பாருங்க. இந்த 2-3 நாட்கள்ல மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை தவிர்த்து, பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து எந்த ஒரு செய்தியையும் நீங்க எந்த காணொலிகள்லயும், எந்த சோசியல் மீடியாவிலையும், எந்த காட்சி ஊடகங்கள்ல கூட விவாதங்கள்ல நீங்க பார்த்துருக்க முடியாது. கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த விஷச்சாராய 67 கொலைகளுக்கு கடுமையான விமர்சனங்களை மருத்துவர் ஐயா அவர்களும் டாக்டர் அன்புமணி அவர்களும் திமுகவின் மீது முன்வைத்தார்கள். சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏ உதயசூரியனும் ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் அவர்களும் தான் இந்த கள்ளச்சாராயத்திற்கு மூளையாக செயல்பட்டவர்கள் அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. அதற்கு நேரம் பார்த்து இப்பொழுது வஞ்சம் தீர்த்து கொண்டிருக்கிறது திமுக பாமகவை. இதுதான் வந்துட்டு பழி வாங்குகின்ற அரசியல். திமுக அதிமுகவினுடைய அரசியல் ஆணி வேற. நமக்கு எதிராக எந்த சக்திகள் வளர்ந்தாலும் அவர்களை வீழ்த்துவதற்கு இவர்கள் பயன்படுத்துகின்ற கேவலமான கேடுகட்ட ஆயுதம் இதுதான், சாதி வெறி அரசியல். இப்பொழுது பாமகவின் மீது இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற அரசியல் என்ன? சாதி வெறி வன்முறை அரசியல். சாதி வெறி வன்முறை அரசியலை தான் இப்பொழுது தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறது திமுக. நான் இப்பொழுது மேற்கோள் காட்டிய இந்த கொலைகள் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் நடந்துட்டு இருக்குது, திமுகவினுடைய ஆட்சியில தான் நடந்துட்டு இருக்குது. இதுவும் இந்த 4 நாட்கள்ல தான் இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, அரங்கேறி கொண்டிருக்கிறது. ஒரு பாவி பேச மாட்டேன்றீங்க. மருத்துவர் ஐயா என்ன பேசினாரு? மருத்துவர் ஐயா யாரை தவறாக பேசினார்? யாரை தரைக்குறைவாக பேசினார்? யாரை குற்றம் சொல்லி பேசினார்? தமிழ்நாட்டு முதல்வரை கேள்வி எழுப்பினார். நீங்கள் யார் என்ற கேள்வி எழுப்பினார். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு தானே முதலமைச்சர், நீ யார், நீ யார், நீ யார் என்றால் நீங்கள் தானே தமிழ்நாட்டின் முதலமைச்சர், நான் உங்களைத்தானே கேட்க முடியும். அப்படி என்றால் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டியதை ஏன் செய்ய மறுக்கிறீர்கள் என்ற கேள்வியை தான் முன்வைக்கிறார். ஆனால் இதை திராவிட வன்முறை வெறியாளர்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்துட்டு மு க ஸ்டாலினை ஒருமையில் பேசிவிட்டார். அவரை சாதி பெயரை சொல்லாமல் சாதி வன்முறையை தூண்டுகிறார் மருத்துவர் ராமதாஸ். எப்படா உங்களால இப்படி எல்லாம் பேச முடியுது? உங்க வாய்க்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் கூச்ச நாச்சம் எதுவுமே கிடையாதா பொய் பேசுறதுக்கு? வன்முறையை இப்படி கட்டவிழ்த்து விடுறீங்களே மாநிலத்துல, இதெல்லாம் உங்களை மக்கள் பாத்துக்கிறாங்களே, உங்களை எப்படி ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஒரு விஷயத்தை ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் பேசுற விஷயத்தை காட்சிப்படுத்துங்க, போட்டு காட்டுங்க, இப்படி பேசி இருக்கிறாருன்னு சொல்லுங்க, எது உண்மையோ அதை காட்டுங்க, தப்பே இல்லை. அவர் பேசுறது ஒண்ணுனா நீங்க சொல்றது 10 இருக்கடா. அவர் பேசுறது ஒண்ணு, 10.5 என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? எங்க உரிமை, எங்க மண்ணு, எங்க மக்கள், எங்களுடைய மாநிலம் இது. நீ யார் என்று கேள்வி எழுப்புகிறார். நீ யார்? நீ யார்? நீ தானே தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஏன் இந்த மக்களுக்கு கொடுக்க மறுக்கிறீர்கள்? எத்தனை முறை நான் உங்ககிட்ட வந்து கேட்கிறது? 10.5 விழுக்காடு கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லையா? நான் கேட்கறதே இல்லை. 10.5 விழுக்காடு கொடுப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது, ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க? அந்த மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பதற்கு மட்டுமே மக்களா? அப்படி என்றால் வன்னியர்களை நீங்கள் வாக்காளர்களாக மட்டுமே காலம் காலம் காலமாக பயன்படுத்தி கொண்டு நீங்க ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து அதிகாரத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு அவர்கள் வாக்களித்து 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 உங்ககிட்ட தேர்தல் வரும் பொழுதெல்லாம் 500 கொடுப்பாங்களா, 1000 கொடுப்பாங்களா, திமுக 2000 கொடுக்குமா, அதிமுக 2000 கொடுக்குமா, ஆளுங்கட்சி 5000 கொடுக்குமா? இப்படி அவர்கள் பார்த்து ஏங்கி நிற்கின்ற நிலையை உருவாக்கிட்டீங்க. இது ஜனநாயகமா? இது ஜனநாயகமா? இதுதான் ஜனநாயக நாடா? இதை மேற்கோள் காட்டி பேசிய மருத்துவர் ஐயாவை சுற்றி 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 ஊடகங்கள் ஊடக வெறியாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் வன்முறை வெறியாட்டத்தை மருத்துவர் ஐயாவின் மீது நடத்தி கொண்டிருக்கிறது. வெக்கமில்லையா உங்களுக்கெல்லாம்? ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் களத்துல மக்களுக்கு எதிராக நடக்கிறது திமுகவின் ஆட்சியில. அதைத்தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய அறிக்கையில காலையில சொல்லியிருக்காரு. நேற்று காலையில வெளியிட்ட ஒரு அறிக்கையில, தமிழ்நாட்டில் ஒரு நாள்ல 3 கொலை, 4 கொலை, 5 கொலை நடக்குது. உங்களுக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து அரசியல், உங்களுக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து ஆட்சி செய்ய முடியலன்னா ஆட்சி, உங்களுக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து ஆட்சி செய்ய முடியலன்னா பதவி விலகிட்டு போங்கன்னு மருத்துவர் அன்புமணி சொல்றார். தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து ஆட்சி செய்ய உங்களால முடியலன்னா அப்புறம் பதவி எதுக்கு? மக்கள் எல்லாம் சாகிறதுக்கு ஆட்சி, மக்கள் வாழத்தானே ஆட்சி. யாருக்குமே இந்த உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. எல்லாருக்குமே எந்த நேரத்துல எது நடக்கும்னே தெரியல. இது இப்ப நல்லா இருக்கிறவன் அடுத்த செகண்டுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் இந்த 2 மாசத்துல எத்தனையோ பேரை வீழ்த்திட்டாங்க.
திராவிட மாடல் ஆட்சியா இதுதான்? நாளொன்றுக்கு 5 கொலைகள் என்றால் திராவிட மாடல். கள்ளச்சாராயம் குடித்து 60 பெண்கள் தாலி அறுத்தால் திராவிட மாடல். இந்த திராவிட மாடலை பத்தி பேசும்போது வெக்கப்படுங்கடா கொஞ்சமனா. இந்த திராவிட மாடல் ஆட்சியில தானா தமிழ்நாடு சீரழிஞ்சி சின்னாபின்னமா போய் கிடக்கு. இதைத்தான் இந்த குடியாத்த குமரன் வெக்கமே இல்லாத பேசிட்டு இருக்கான். தன்மான தலைவன் தளபதி ஸ்டாலின், அடுத்த பிரதமர் தளபதி ஸ்டாலின், அடுத்த முதலமைச்சர் இளவல் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு வெக்கமே இல்லாத பேசிட்டு இருக்கான். உனக்கெல்லாம் நாவே கூசாதாடா கொஞ்சம் கூட. இந்த கேடுகட்ட ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ் மாநிலத்துல தான் நீ சொல்ற அந்த திராவிட மாடல் லட்சண ஆட்சியில தான் மக்களின் மரண ஓலம் அடங்காம காது தொலைக்குதுடா நாள் தவறாத. திராவிட மாடல் ஆட்சின்னு பெருமை பேசுற, வெக்கம் இல்லடா உனக்கெல்லாம். தருமபுரியில் நடந்த அந்த கொலையை பத்தி பேசுறது திராவிட மாடல் ஆட்சியின் புகழ பாடு. தருமபுரியில் நடந்த அந்த கொலையை பத்தி பேசு. இதே தருமபுரியில் நடந்த அந்த சம்பவம், அவர் இஸ்லாமிய இளைஞனாக இல்லாமல் இருந்து தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்திற்கு உட்பட்ட ஒரு இளைஞனாக இருந்திருந்தால் அந்த கொலை செய்தவர்கள், நீ சொல்ற இல்ல நானும் வன்னியன் தான், நானும் வன்னிய குல சத்திரியன் தான் பேசணும் இல்ல புறம்போக்கு, நீ உன் குலத்தை சார்ந்தவனாக இருந்திருந்தா இந்நேரத்துக்கு தமிழ்நாட்டு என்ன ஆயிருக்கும் தெரியுமா? ஊடகங்கள் என்ன செஞ்சிருக்கும் தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகைகள் எல்லாம் அப்படியே பற்றி எரிந்திருக்கும். ஊடகங்கள் எல்லாம் அப்படியே ஓயாமல் ஒலிச்சிருக்கும். ஆனால் கொலையுண்டவன் இஸ்லாமியன், கொலை செய்தவர்கள் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள். அதனால யாருமே எந்த ஊடகமும் பேசல. என்னடா நாடு இது? உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. தமிழ்நாட்டில் இந்த திமுக அதிமுக என்ற இரண்டு சாதி வெறிபிடித்த இயக்கங்களும் ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியேறுகின்ற நாள் மட்டுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு விடுதலை நாள். அது வரைக்கும் வெள்ளைக்காரன் கிட்ட நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தனும் முப்பாட்டனும் எப்படி அடிமைப்பட்டு வாழ்ந்தார்களோ அதே போலதான் தமிழ்நாட்டில் திராவிட வெறியர்களிடம் தமிழர்கள் சிக்கிக்கொண்டு சின்னாபின்னமாக சிதைந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இதிலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக திமுக அதிமுக இல்லாத ஒரு இயக்கத்தை தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு கொண்டாந்தீங்கன்னா அடுத்த தலைமுறைகளாவது தமிழ்நாட்டில் இது என்னுடைய மண்ணு, இது என்னுடைய தாய் மண்ணு, என்னுடைய தாய் நிலம், இங்குதான் நான் பிறந்தேன் வளர்ந்தேன், என் பாட்டன் முப்பாட்டன் எல்லோரும் இங்குதான் பிறந்தார்கள் வளர்ந்தார்கள், நாங்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடி மக்கள் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு ஒரு அடையாள பூமி இருக்கும். இல்லைன்னு வச்சுக்குங்க, இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டினுடைய பூர்வீக குடிகள் எல்லாருமே நீங்க யாருன்னு உங்களை கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்கிறவர்கள் எல்லோருமே நாங்கள் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த நிலைக்கு தமிழ்நாட்டில் இப்பொழுதே எல்லாருடைய அடையாளத்தையும் அழிச்சிட்டாங்க. நான் என் பேருக்கு பின்னாடி நான் சண்முகம் அப்படின்னு தான் போட்டுக்கணும், மொட்டையா சண்முகம். ஏன்னா என் பேரு கொண்டவர்களே என்னுடைய கிராமத்துல குறைஞ்சது 10 பேர் இருக்காங்க. எல்லா சமூகத்திலையும் என் பேரை கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் கூசா சண்முகம் அப்படின்னு கூட போடக்கூடாது. கூசா எதுக்கு போடுற நீ அப்படின்னு என்ன கேள்வி கேட்பான். டே, எங்க அப்பா பேரு குப்ப கவுண்டர், எங்க அம்மா பேரு சாரதம்மாள், அதுக்காக கூசான்னு போட்டு நான் என் பேரை போடுறேன் அப்படின்னு சொன்னா கூசான்னு போடக்கூடாது நீ, அது வந்துட்டு உன்னுடைய குலப்பெருமையை தூக்கி பிடிக்கிற மாதிரி ஆயிடும். அப்படின்னா நீ மட்டும்தான் உயர்ந்த குலத்துல பிறந்தவனா கூசா அப்படின்னு போடுற அப்படின்னு என்ன கேள்வி கேட்பான் நாளைக்கு. இதுவெல்லாம் வெக்கங்கெட்ட செயலு. உங்களுடைய அடையாளத்தை முற்றிலுமாக சிதைத்து கொண்டிருக்கிறது திராவிடம் என்பதை தயவு செய்து தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சிக்கிங்க. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாமர மக்களின் இயக்கம் பாட்டாளி இயக்கம். இந்த பாட்டாளி இயக்கத்தை நீங்கள் தாங்கி பிடிக்க தவறிட்டீங்கன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டில் உங்களை காப்பாற்ற நாதியே இருக்காது. தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அற்புத அரிய வாய்ப்பு தான் டாக்டர் அன்புமணி. இந்த திமுக அதிமுகவினுடைய இந்த திராவிட வெறியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது கக்குகின்ற அந்த வன்மத்தை நம்பி ஏமாந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் பள்ளத்திலேயே விழுந்து கொண்டிருந்தா, நீங்கள் விழுந்திருக்கின்ற பள்ளத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு கடைசியில ஒரு தலை முடி கூட விட மாட்டாங்க. இன்றைக்கு உங்களை காப்பாற்றுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி வந்து களத்தில் நிற்கிறார்கள். ஆனா இந்த பாமகவை நீங்கள் கைவிட்டுட்டீங்கன்னா, நீங்கள் இன்று விழுந்திருக்கின்ற இந்த திராவிட படுகுழியிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு கடைசி காலத்துல ஒரு நூலு கூட விட மாட்டாங்க. நீங்க விழுந்துகிற குழியிலிருந்து ஏறி வரணும்னா நூலு விட்டா நீங்க ஏறி வர முடியாது. பெரிய கயிறு வேணும். ஏன்னா நீங்க விழுந்திருக்கிறது படுபள்ளத்துல விழுந்திருக்கீங்க. அங்க இருந்து உங்களை தூக்கணும்னா பெரிய கயிறு வேணும். ஆனா இன்றைக்கு பாமக அந்த இடத்தில் இருக்கிறது. ஆனா பாமகவின் மீது திமுகவிற்கு இருக்கின்ற வன்மை என்ன அப்படின்னு பார்த்தா, பாமக எப்படியாவது மக்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு போயிடுவாங்களோ, திமுக அதிமுக இந்த திராவிட இயக்கம் தமிழ்நாட்டில் ஒரு கட்டத்தில் விழுந்து போயிடுமோ அப்படின்னு அலறிதான் வந்துட்டு இவ்வளவு வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறது இந்த திராவிட வெறியர்களின் வாய்கள். மக்களே, அன்பு மக்களே, புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாக்கு, உங்களுடைய ஓட்டு நீங்கள் விலைபேசி விற்கின்ற ஆயுதம் அல்ல. உங்களின் பிறப்புரிமையை காப்பாற்றுகின்ற வலிமை மிக்க ஆயுதம் தான் உங்களுக்கு இருக்கின்ற வாக்கு. இந்த தேசம் உனக்கு வழங்கி இருக்கின்ற ஒரே ஒரு உரிமை வாக்கு. இந்திய தேசத்தின் பிரதமருக்கும்